திருவாதவூரர் என்பது அவருடைய தாய் தந்தை இட்ட பெயர். ஆனால் மாணிக்க வாசகர் என்பது சிவபெருமான் இட்ட பெயர். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று அவர் பாடிய போது சுற்றி இருந்த நூறு சிவகணங்களும் இவர் யார், என்ன பாடுகிறார் என்று சொல்கிற பொழுது, இவன் என்னுடைய சிநேகன், என்னுடைய அடிமை, என்னுடைய எஜமான் என்று மாணிக்க வாசகரை பார்த்து சொன்னபோது, இவன் பேசுகின்ற ஒவ்வொன்றும் வாசகம் மாணிக்கமாய் வரும் இந்த வாசகம் என்று சொன்னபோது மாணிக்க வாசகர் என்று பெயரிடுகிறார். ஆக மொத்தம் சிவபெருமானுக்கும் நூறு சிவகணங்களை தவிர்த்து அவருக்கு மாணிக்கவாசகர் என்ற பெயர் தெரியாது. இப்போது தில்லைவாழ் அந்தணர்கள் அதிகாலையிலே சென்று மாணிக்கவாசகரே மாணிக்கவாசகரே என்று குடிசையின் எதிர்புறத்தில் நின்று அழைத்த போது தடால் என்று எப்படி திருமறை காட்டில் திருநாவுக்கரசினுடைய பாடல் வரிகளுக்கு இணங்கி அந்த திருமறை காட்டினுடைய கதவுகள் வெடித்து சிதறி அதுபோல குடிசையின் கதவுகள் திறந்து ஓடி வருகிறார். என் ஐயனிட்ட கட்டளை என்பதை அறிந்து கொண்டேன் என்று அடுத்த நாள் போருக்கு தயாராகிறார்கள். இது போன்று மாணிக்கவாசகர் ஒரு புறமும் பிள்ளை பின்னாடி தில்லைவாழ் அந்தணர்கள் இவ்வாறு அமர்ந்து கொள்ள, புத்த மத குரு இவ்வாறு அமர்ந்து கொள்ள வாதம் தொடங்குகிறது. ஆனால் முதல் வாதத்திலேயே மாணிக்கவாசகர் வெற்றி பெற்று விடுகிறார். முதல் கேள்வி அவர்கள் வைக்க வேண்டும். சொல்கிறார்கள், நீங்கள் கொல்லாமையை கடைபிடித்தால் பல பிறவிகள் எடுத்து இறைவனுடைய திருவடியை அடையலாம், முற்று பெறலாம் என்று சொன்னபோது மாணிக்கவாசகர் ஒரே கேள்விதான் கேட்டார். கொல்லாமையை கடைபிடிக்கிறோம் சரி, பல பிறவிகள் எடுக்கிறோம் சரி, அதில் ஒரு பிறவி புலியாக பிறந்து விட்டால் எவ்வாறு கொல்லாமையை கடைபிடிப்பது என்ற கேள்வி கேட்ட மாத்திரத்திலேயே அந்த விவாதம் முடிவுக்கு வருகிறது. ஆனால் இவர்கள் விவாதத்திற்கு வந்தவர்கள் அல்ல, மதவெறி பிடித்தவர்கள். என்ன சொல்கிறார்கள்? அடுத்து விதாண்டாவாதமாக சிவபெருமான் மீது அவதூறுகளை வீசுகிற பொழுது மாணிக்கவாசகர் சினந்தெழுகிறார். இறைவா, இது என்ன சோதனை? கலைமகளே நீ ஒரு தெய்வமா என்று சொன்னபோது கலைமகள் தோன்றுகிறார். ஐயா மாணிக்க வாசகரே, கட்டளையிடுங்கள், நிறைவேற்றுகிறேன், ஆனால் என்னை வைய வேண்டாம் என்று சொல்கிற பொழுது, இது போன்ற துச்சர்களின் நாவிலிருந்து அகன்று போ என்று சொல்கிற பொழுது அனைவரும் ஊமையாகி விடுகிறார்கள். அனைவரும் ஊமையான பின்னாடி அனைவரும் மாணிக்கவாசகனுடைய திருவடிகளிலே சரணடைந்து விடுகிறார்கள். ஐயா எங்களை காப்பாடுங்கள் என்று சொன்னபோது புத்த மத மன்னனும் அவன் குழந்தையை தூக்கிக்கொண்டு வருகிறான். ஐயா, நீங்கள் அனைவரும் ஊமையாக்கி விட்டீர்கள், நாங்கள் அனைவரும் சைவத்துக்கு திரும்புகிறோம். ஆனால் ஒரே ஒரு திருவிண்ணப்பம், பிறந்ததிலிருந்தே ஊமையாக இருக்கக்கூடிய என்னுடைய புதல்வியை பேச வையுங்கள் என்று சொன்னபோது மாணிக்கவாசகர் மனம் இறங்கி விட்டார். மனமிறங்கி அந்த குழந்தையை அழைத்து, மகளே, திருநீர் எடுத்து நெற்றி நிறைய பூசி தலை மீது வைத்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று கூறி, மகளே இங்கு நடந்த விவாதத்தை பா பாட்டாக பாடி என்று சொன்னபோது அந்த குழந்தை திருச்சிற்றம்பலம் என்று கூறி பாடிய வரிகள் தான் இது. பூசுவதும் வெந்நீரு பூண்புவதும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேனே, பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எம் உயிர்க்கும் இயல்பானான் சாலலோ. திருச்சாழல். அந்த பதிகத்தை அனைவரும் படித்து இன்புற வேண்டும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
முருகா.